இது அவளுக்கே தெரியாமல் அவள் புத்திரனை நல்வழிப்படுத்துவது. அப்புறம் சின்ன வயசில் அதற்கு கதை புராணம் சொல்லி ஸ்தோத்திரங்கள் நீதி பாடல்கள் சொல்லிக் கொடுத்து நல்வழிப்படுத்துகிறாள். இப்படி பண்ணப்பா, இப்படி பண்ணாதேயப்பா என்று அநேகம் சொல்லிக் கொடுக்கிறாள். அவளுடைய நல்ல நடத்தையை பார்த்து பார்த்தே அதன் சூக்ஷ்மமான சக்தியாலேயே கூட பாலப்பிராயத்தில் ஒருத்தன் நல்லவற்றை தெரிந்து கொண்டு அந்தப்படி செய்கிறான். தாயைப் போல பிள்ளை என்று வசனமே இருக்கிறது. இதையெல்லாம் ஆச்சாரியால் கவனித்து ரொம்பவும் சிம்பத்தட்டிக்காகவும் கௌரவம் கொடுத்தும் கவனித்துத்தான் கடோபனிஷத்திலே ஒரு இடத்தில் பிரகதாரண்யத்தையும் கோட் பண்ணி காட்டி வேதம் வகுத்துக் கொடுக்கிற விதிமுறைப்படி குருவைப் போலவே அம்மா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். மாதா பிதா குரு என்று மூன்று பேருக்குமே பிரமாண காரணம் என்ற பெருமை உரிமை இருப்பதாக காட்டியிருக்கிறார். பிரமாண காரணம் என்பதற்கு அதிகாரப்பூர்வமான குருஸ்தானம் என்று இங்கே அர்த்தம். அதாவது தாயாருக்கும் குருஸ்தானம் உண்டு. தாயார்களின் பெயரைச் சொல்லி பிரகதாரண்யத்தில் ஏராளமான ரிஷிகளை தெரிவித்து இருக்கிறது என்றால் சாந்தோக்கியத்திலும் 2 பேரை அந்த மாதிரியே சொல்லியிருக்கிறது. அன்னையின் வழியில் கண்ணனையே, அதிலே ஒருத்தர் சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மா. இதுதான் கிருஷ்ணரை பற்றிய ஏர்லியஸ்ட் ரெஃபரன்ஸ். அவர் வாஸ்தவமாகவே இருந்த ஹிஸ்டாரிக்கல் பர்சனாலிட்டி என்று ரூபிக்கிற ரெஃபரன்ஸ் என்று படிப்பாளிகள் சொல்கிறார்கள். அது எங்கே வருகிறது என்றால் சாந்தோக்கியத்தில் புருஷ யஜ்ஞம் என்பதை பற்றி சொல்கிற இடத்திலே ஒருத்தரை 116 வயசு ஜீவிக்க செய்கிற யஜ்ஞம் அது. கிருஷ்ணர் 120 வயசுக்கு அதிகமாக ஜீவித்தவர் என்பது கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அவர் கோர ஆங்கிரஸ் என்ற ரிஷியிடமிருந்து இந்த உபதேசத்தை கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்டதற்கு அப்புறம் தாகம் இல்லாதவராக ஆனார் என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு அர்த்தம், இந்த உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு வேறே வித்யை எதுவும் தெரிந்து கொள்ளணும் என்ற ஆசை போய்விட்டது என்பதே என்று ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். ஆசை ஒரு தீராத தாகம். திருஷ்ணா என்பது தாகம், ஆசை என்ற இரண்டையும் குறிக்கும். புத்தர் ஆசையை திருஷ்ணா என்றே சொல்வார். அதை தன்ஹா தன்ஹா என்று சம்ஸ்கிருத சிதைவான பாலி மொழியில் பௌத்த புஸ்தகங்களில் போட்டிருக்கும். பூர்ண அவதாரமான கிருஷ்ணரா ஆயுர்விருத்தி மாதிரியான ஒரு ஐதீகமான இக உலக விஷயம் தெரிந்து கொண்டு அதிலே இவ்வளவு திருப்திப்பட்டார் என்று நினைக்கப்படாது. இந்த வித்யையில் ஒரு ஜீவன் தன்னுடைய பஞ்ச பிராணங்களையும் வரிசையாக வசு ருத்ர ஆதித்யர்களுக்கு அர்ப்பணம் பண்ணியே அந்த 116 வயசு கொண்ட வாழ்க்கையின் முதல் இரண்டாவது மூன்றாவது பாகங்களை கடப்பதாக வருகிறது. அதற்குள்ளே என்னவெல்லாம் ரகசியமான பாரமார்த்திக தத்துவங்களை ஒளித்து வைத்திருக்கிறதோ, 116 வயசு ஆயுஷ் என்பதிலேயே என்னென்ன மெட்டாபிசிக்கல் ரகசியங்கள் ஒளிந்து கொண்டிருக்குமோ, திருட்டு கிருஷ்ணர் அந்த ஆத்மார்த்தமான ரகசிய நவநீதத்தை எல்லாமும் ஸ்வீகரித்துக் கொண்டே திருப்திப்பட்டிருப்பாராக இருக்கும்.
அவர் திருப்திப்பட்டது இருக்கட்டும், அம்மா பேரில் பிள்ளையை சொல்வதில் அல்லவா இருந்தோம். இங்கே கிருஷ்ணரை பற்றி சொல்லும்போது கிருஷ்ணாய தேவகி புத்ராய என்றே இருக்கிறது. அவர் வாசுதேவர் பிள்ளை என்பதாலேயே பிரசித்தமான வாசுதேவ நாமம் பெற்றவர். 116 வயசு ஆயுசிலும் முதல் பாகத்தில் வசூக்கள்தான் பிராணாதாரமாக இருப்பது. ஆனாலும் தம்முடைய மாயாவித்தனத்திற்கு ஏற்ப தேவகி புத்திரர் என்றே இங்கே தம்மை ரிஷிக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தை ஏற்படுத்திய வித்து எதுவோ அதை வசுதேவர் மனசிலே தரித்து தேவகியின் மனசுக்கு அனுப்பி வைத்ததாகத்தான் பௌதீக கர்ப்பமாக இல்லாமல் மானசீக ரீதியில் பாகவதத்தில் சொல்லியிருக்கிறதே தவிர சரீர சம்பந்தத்தால் அவர்களை அம்மா அப்பா என்று சொல்லும்படியாக காட்டவில்லை. ஆனாலும் அவர்களில் தேவகி வாஸ்தவமாகவே கர்ப்பவதியாக இருந்துதான் அவரை பெற்றிருக்கிறாள். அதனால் அவளுக்குத்தான் ஓரளவுக்காவது மாத்ருஸ்தானம் கொடுக்க இடமிருக்கிறது. வசுதேவருக்கு பித்ருஸ்தானம் கொடுக்க அந்த அளவுக்கு கூட நியாயமில்லை என்றே பகவான் நினைத்து அப்படி சொல்லியிருக்கலாம். சத்யகாம ஜாபாலர். அம்மா பேரில் உபனிஷத்தில் சொல்லப்பட்ட இன்னொருத்தர் யாரென்றால் சத்யகாம ஜாபாலர் என்கிறவர். அம்மாவோடேயே அவர் இளவயசில் வசித்துக் கொண்டிருந்தார். அப்பா போயே போய்விட்டாரோ அல்லது எங்கே ஓடிப்போனார் என்று தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போய்விட்டாரோ. தன் வயசொத்த பிள்ளைகள் எல்லாம் குருகுலவாசம் பண்ணிக்கொண்டு பிரம்மச்சரியம் அனுஷ்டித்துக் கொண்டிருப்பதை பார்த்த பாலரான அவர் தாமும் அப்படியே பண்ண ஆசைப்பட்டார். அம்மாவிடம் தன் ஆசையைச் சொல்லி குருகுலத்தில் சேர்த்துக் கொள்ளும் போது அதன் ரிஷி கோத்திரம் கேட்பார்களாகையால் தன் கோத்திரம் என்னவென்று கேட்டார். அப்பா, குழந்தே, பல இடத்துல சேவகம் செஞ்சுண்டு சிக்ஸ்ரூஷை பண்ணிக்கொண்டு வாழ்க்கையை நடத்திண்டு போற எனக்கு என்னிக்கோ எவ்வனத்துல பிறந்த உன் கோத்திரமும் தெரியலை, ஒன்னும் தெரியலை. ஒன்னு வேணா பண்ணு, என் பேர் ஜபாலா, நீ என் பிள்ளையானதுனால என் பேரை வச்சு நீ ஜபாலன், உனக்கு பேர் சத்யகாமன்னு வச்சிருக்கு. அதனால குருகுல ரிஷி கேட்கறச்சே விஷயத்தை உள்ளபடி சொல்லி உன்னை சத்யகாம ஜாபாலன்னு தெரிவிச்சுக்கோ என்றாள். சத்தியத்தில் பற்றும் பிரியமும் தான் சத்தியகாமம். அந்த அம்மாள் சத்தியகாமையாகவே நிஜத்தை சொல்லியிருக்கிறாள். புத்திரனிடம் இன்ன கோத்திரம் என்று பொய்யாக சொல்லவில்லையொல்லியோ. தாயைப் போலவே பிள்ளையாக அந்த குழந்தையும் இருந்தான். அவன் ஹாரித்ரும கௌதமர் என்ற ரிஷியிடம் போய் சத்யகாமன் என்ற பேருக்கு ஏற்க அம்மா சொன்னதை அப்படியே எழுத்துக்கு எழுத்து அவரிடம் ஒப்பித்து, சத்யகாமோ ஜாபாலோ அஸ்மி போகோ, நான் சத்யகாம ஜாபாலன் என்று பெயருடையவனாக இருக்கிறேன் ஐயனே என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினான். உடனே ரிஷி, உசந்த குலத்தில் பிறக்காதவன் இப்படி பேச முடியாது, ஆகையினாலே உனக்கு உபநயனம் பண்ணிவிக்கிறேன் என்று சொல்லி அவனை சிஷ்யனாக சேர்த்துக் கொண்டார் என்று கதை போகிறது.
அம்மா பேரில் வம்சம் சொல்கிறதும் அபூர்வமாக அங்கங்கே காணப்படுகிறது என்று காட்ட வந்தேன். அதிலேயே சிஷ்யன் எப்படி சத்தியசந்தனாக இருக்கணும், மானாபிமானம் விட்டு இருக்கணும், வித்யைக்காக தாகம் எடுத்தவனாக இருக்கணும் என்பது எல்லாமும் வந்துவிட்டன. அப்படிப்பட்ட ஒருவன் உபதேசம் வேண்டும் என்று ஆசிரயிக்கிற போது தயங்காமல் அவனுக்கு உபதேசம் கொடுப்பது குரு லட்சணம் என்பதும் தெரிகிறது. அப்பா யார், கோத்திரம் என்ன என்று சொல்லத் தெரியாதவன் என்றால் தப்பாக நினைக்கவும் இடம் இருக்கிறதோ இல்லையோ? ஆனாலும் அதை அப்படி நினைக்காமல் அந்த ரிஷி அந்த பையனை சேர்த்து கொண்டார் என்கிற போது திருக்குறள்தான் ஞாபகம் வருகிறது. சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. மாதா பிதாவுக்கும் மேல் குரு. மாதா பிதா குரு தெய்வம் என்கிற நாளில் மாதா பிதாக்களையே குரு என்றும் தெய்வம் என்றும் கூட போற்றுகிறோம். ஆனால் மாதாவை பிதா என்பது இல்லை, பிதாவை மாதா என்பது இல்லை. குருவையும் தெய்வத்தையும் தான் மற்ற மூன்றாகவும் சொல்வது. மாத்ருபாசம் பித்ருபாசம் ரொம்ப வலுவானது. அந்த பாசத்தை காட்டி குழந்தையை அன்பு பண்ணி செல்லம் கொடுத்து வளர்க்கிற போதேதான் அதோடேயே இரண்டாம் பட்சமாக என்று சொல்லலாமோ என்னமோ, அப்படி செகண்டரியாக இன்ஃபார்மலாக கொஞ்சம் டீச் பண்ணுவதோடு பெற்றோர்கள் நல்வழிப்படுத்துவது முடிந்து போகிறது. நல்ல வழியில் வராவிட்டால் கூட வயிற்றிலே பிறந்தது என்பதால் பிரஜையை தள்ளிவிடாமல் அந்த இரண்டு பேரும் வளர்ப்பார்கள். பாசத்தால் பாதி, கடமை என்று நினைத்து பாதி இப்படி செய்வார்கள். குரு என்றே இருப்பவருக்குத்தான் நல்வழிப்படுத்துவது ஒன்றே காரியமாக முழு கடமையாக கொடுத்திருக்கிறது. நிறைந்த அன்பு, எல்லை கட்ட முடியாத கிருபை என்கிற அளவுக்கு அன்பு அவருக்கு சிஷ்யனிடம் இருக்கிறது என்றாலும் கூட அதுவும் அவனை நல்வழிப்படுத்துவதிலேயேதான் ஒருமுகப்பட்டிருக்கிறது. சொந்த பாசத்தினால் அந்த லட்சியத்தில் இருந்து அவர் திசை திரும்பி விடுவது இல்லை. ஆகையினால் மாதா பிதா குரு என்ற மூவரில் ஒருவனுக்கு நிஜமான நல்லதை நல்லதை மாத்திரமே செய்வது குருதான். அம்மா அப்பா சரணமில்லை, குருதான் என்று அதனால்தான் ஆச்சாரியாள் பாலபோத சங்கிரகம் என்கிற அத்வைதத்தின் அரிச்சுவடி மாதிரியான புஸ்தகத்தில் சொன்னது. மூளை வளர்ச்சியும் இதய வளர்ச்சியும். ஆனால் வித்யாபோதகர் என்பதாக எந்த ஒரு வித்யையையும், ஆர்ட் சயின்ஸ் எல்லாமே வித்யைகள்தான். அப்படி எந்த ஒரு வித்யையை சொல்லிக் கொடுக்கிற அவருக்கும் குரு என்றே பேர் ஏற்பட்டு விட்டதால் கேள்வி வருகிறது. என்ன கேள்வி என்றால், நல்வழி என்பதன் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு சயின்ஸை ஆர்ட்டை தானே இந்த குரு சொல்லிக் கொடுக்கிறார், இவருக்கு எப்படி உயர்ந்த ஸ்தானம் என்ற கேள்வி. இன்றைக்குத்தான் என்று இல்லை, பூர்வ காலத்திலேயே நாஸ்திகத்தை கூட சாஸ்திரமாகவும் சூதாட்டம் திருட்டு முதலானதை கூட வித்யைகளாகவும் சொல்லி அவற்றுக்கு கூட மூல புருஷர்களும் குருமார்களும் சொல்லியிருக்கிறது.
ப்ரஹஸ்பதியையே நாஸ்திக சாஸ்திரமான சார்வாகம் என்பதற்கு மூலபுருஷராக சொல்லியிருக்கிறது. திருட்டு சாஸ்திரத்திற்கு சௌரியம் என்று அதற்கு பேர். அதற்கு மூலபுருஷர் பேர் மூலதேவர் என்று இருக்கிறது. கர்ணி என்றவளுடைய புத்திரன் ஆனதாலே அவருக்கு கர்ணீசுதர் என்றும் பெயர். சாஸ்திரம் என்றாலும் வித்யை என்றாலும் ஒன்றேதான். ராஜ சாசனம் என்கிறோமே, அப்படி சாசனம் என்றே அநேக விதிகளுடன் கட்டளைகளாக பெரியவர்கள் செய்தது எல்லாம் சாஸ்திரம். அவை ஒவ்வொரு துறையில் அறிவை ஊட்டுகிறபடியால் வித்யை. வித் என்றால் அறிவது. மேலே சொன்னபடி நாஸ்திகம் திருட்டு புரட்டு என்பதை உள்பட வித்யை என்கிற போது வித்யை என்பது ஏதோ ஒரு துறையில் அறிவு என்றே ஆகிறது. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அதற்கும் சிஸ்டமேட்டிக்காக ஒரு முறை ஏற்படுத்தி சொல்லிக் கொடுத்ததால் அது வித்யா போதனை ஆகிவிடுகிறது. அப்படி போதிப்பவர் குரு ஆகிவிடுகிறார். ஆனால் இது ஒரு ஜீவனை மூளை என்பதன் எல்லைக்குள் மட்டும் கொண்டு வந்து பின்னப்படுத்தி குரு என்ற ஸ்தானத்தையும் ரொம்ப குறைத்து விடுகிற காரியம்தான். அறிவு வளர்ச்சி என்ற ஒன்றை மட்டும் கவனித்து எந்த துறையில் அறிவை வழங்குவதும் வித்யா போதனை என்னும் போது ஜீவனுடைய ஹிருதயத்தை ஒதுக்கிவிட்டதாக ஆகிறது. மூளை ஹிருதயம் இரண்டும் சேர்ந்தே ஜீவன். ஒரு ஜீவன் உண்மையான ஜீவனாக வாழவும் ஜீவனே தேவனாக கூட உசரவும் மூளையை விட ஹிருதய அபிவிருத்தி தான் முக்கியமானது. அதனால்தான் மூளைக்கு மாத்திரம் சரக்கு ஏற்றி அதை விருத்தி செய்வதை ஜீவனை பின்னப்படுத்துவது என்றது. ஜீவனை புத்திசாலியாக மாத்திரமில்லாமல் குணசாலியாகவும் ஆக்க வேண்டியதே நிஜ குருவின் கடமை. அப்படியில்லாமல் புத்திசாலியாய் மட்டுமே பண்ணும்போது குருவின் ஸ்தானத்தை ரொம்பவும் குறைத்து குறுக்கி இறக்கி விடுவதாக ஆகிவிடுகிறது.